தேவகி, சுனி எங்க?
பெரியப்பா, என்னை காப்பாத்துங்க.
என்னடா, என்ன ஆச்சு?
அப்பா என்னை அடிக்க வராரு. ஏம்மா, நீ என்ன செஞ்ச? காலேஜ் கட்டடிச்சிட்டு விக்ரம் படம் பார்க்க போனேன்.
பாஸ், உங்களை பார்க்க உங்க தாத்தா வந்திருக்கார் பாஸ். தாத்தாவா? எதுக்கு? எப்பவும் போல உங்க கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு தான்.
என்ன விக்ரம், இவ்வளோ பெரிய ஹீரோவாயிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தயங்கினா எப்படி?
இங்க பாருங்க டைரக்டர் சார், நான் சொல்கிற பொண்ணை நீங்கள் ஹீரோயினாக போட்டால் இந்த பிக்சரில் நடிக்கிறேன். உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற பொண்ணு கூட எல்லாம் நடிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு துணை போகிற ஆளும் நான் கிடையாது. உங்ககிட்ட வாங்கின அட்வான்ஸ் பணத்தை வாபஸ் வாங்கிக்கோங்க. உங்கள் பிக்சரில் என்னால் நடிக்க முடியாது.